ஏர் இந்தியா ஃபிளைட்டில் இதுதான் நடந்திருக்கும், எல்லாம் மறைக்கிறாங்க. புட்டு புட்டு வைத்த பொன்ராஜ். அகமதாபாத் விமான விபத்து எப்படி நடந்தது என்பதை இனிதான் கண்டுபிடிப்பார்கள். கருப்பு பெட்டியை கண்டுபிடித்தால் அதில் பதிவானவைகளை வைத்து எந்த சிஸ்டம் வேலை செய்தது, எந்தெந்த யந்திரங்கள் கோளாறு நடந்தது, எதனால் ட்ரஸ்ட் கிடைக்கவில்லை, எதனால் டிராக் நடந்தது, த்ரஸ்ட் செட்டிங் பிரச்சனையா, பைலட் கணிப்பு தவறா என்பதெல்லாம் இனிமேல்தான் தெரிய வரும் என்று பொன்ராஜ் தெரிவித்துள்ளார். அப்துல் கலாமின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியவர் பொன்ராஜ். துரதிருஷ்டவசமான சம்பவம், இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விமான விபத்து என்பதே அரிதிலும் அரிதானது. இந்த விபத்துக்குள்ளான விமானம் அட்வான்ஸ் தொழில்நுட்பம் நிறைந்ததாகும். ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் முதல் பல்வேறு அதிநவீன விஷயங்களை கொண்டது. இந்த விமானம் கிளம்பிய மூன்று நிமிடத்திலேயே கட்டுப்பாட்டை இழந்தது. மேலே எழ முடியாமல் கீழே விழுந்துவிட்டது. மேடே மேடே என்று பைலட் அறிவித்தால் இதுதான் கடைசி, தப்பிக்க வழியில்லை என்று அர்த்தம். பைலட் இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய நிலைமை வெறும் மூன்று நிமிடத்தில் ஏற்பட்டுள்ளது. வெறும் ஆறுநூற்று இருபத்தி ஐந்து அடி உயரத்திலேயே இந்த மேடே நிலையை வந்துவிட்டது. அதற்கு மேல் இருநூறு அடி உயரத்திற்கு சென்றுள்ளது. பிறகு மெதுவாக இறங்கி கீழே விழுந்துவிட்டது. எதனால் இந்த விபத்து நடந்துள்ளது இதுவரை உறுதியாக தெரியவில்லை. நான் பாதுகாப்பு துறையில் விஞ்ஞானியாக இருந்தேன். போர் விமானங்களை தயாரிப்பதுதான் எங்கள் பணியாகும். என்னுடைய அனுபவத்தில் இதை சொன்னால் விமானங்களில் மூன்று விஷயத்தை முக்கியமானதாக பார்க்கிறேன். ஃபிளாப், ட்ரஸ்ட், ட்ரிம் என்ற மூன்று விஷயங்களும் தான் ஒரு விமானம் ஏறும் போதும் இறங்கும் போதும் முக்கியமானவை. ட்ரஸ்ட் என்பது விமானத்தை முன்னோக்கி செலுத்த உதவக்கூடியது. என்ஜினில் இருந்து உருவாக்கப்படுகின்றது. விமானத்தின் வேகத்தை அதிகரிக்கவும் பறக்கும் போது நிலையான உயரத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. ஃபிளாப் என்பது விமானத்தின் இறக்கையில் பின் விளிம்பில் இருக்கும் ஒரு சாதனமாகும். இறங்கும் போது விமானத்தை லிஃப்ட் செய்யும், ஏறும்போது டிராக் ஆகியவற்றை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. எனவே பிளாக் என்பது விமானத்தின் முக்கியமான கருவியாகும். டெய்ல் அண்ட் விங்கில் ஒரு ரேடார் இருக்கும். அது எந்த பக்கம் திரும்புகிறதோ அதற்கு எதிர்ப்புறத்தில் விமானம் திரும்பும். அதற்கு கீழே சிறியதாக இறக்கை இருக்கும். அதில் எலிவேட்டர் இருக்கும். இது விமானத்தை மேலே ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் உதவி செய்கின்றது. இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு வேலை செய்யக்கூடியது. த்ரஸ்டை மேனேஜ் செய்வதற்கு எஃப் ஏ டிஇசி என்று இருக்கும். ஒரு விமானத்தின் எடையானது அதற்கேற்ற த்ரஸ்ட் இருந்தால்தான் மேலே எழும்ப முடியும். விமானங்கள் ஓடுதளத்தில் சென்றால் we one speed என்பார்கள். பிறகு மேல் எழும்பினால் அதற்கு we are speed என்பார்கள். அதற்கு மேல் உயரத்திற்கு சென்றால் we do speed என்பார்கள். இந்த மூன்றையுமே முடிவு செய்வதுதான் flap, trim, thrust, speed, lift இவை எல்லாமே தான். ஆனால் நேற்றைய விமானத்தில் மேலே எழும்பக்கூடிய விமானம் உயர செல்ல முடியாமல் கீழே இறங்கிவிட்டது என்றால் என்ன அர்த்தம்? இத்தனைக்கும் என்ஜின் வேலை செய்து கொண்டுதான் இருந்தது. அப்படியானால் அப்படியானால் பிளாப் சரியான திசையில் இருந்ததா என தெரியவில்லை. லிப்ட் கிடைக்கவில்லையா என்றும் தெரியவில்லை. ஆனால் இதை சரி செய்யவும் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் உள்ளது. அது சரியாக இயங்கியதா என்பதும் அறிய வேண்டியிருக்கின்றது.
ஐந்து டிகிரி முதல் பதினைந்து டிகிரி முதல் லிப்ட் ஆக வேண்டும். இது முதல் சிக்கலாகும். அதேபோல விமானத்தின் எடை அளவிற்கு த்ரஸ்ட் குறைந்திருந்தாலும் தேவையான வேகத்தை அதிகரிக்க முடியாது. பயணிகளின் எடை, எரிவாயு எடை, பயணிகளின் லக்கேஜுகளின் எடை இதெல்லாம் சேர்ந்து விமானத்தின் எடை சமமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது பறக்க முடியாது. சமநிலை இல்லாத விமானம் பறக்க முடியாது. கருப்பு பெட்டியை கண்டுபிடித்தால் அதில் பதிவானவைகளை வைத்து எந்தெந்த சிஸ்டம் வேலை செய்தது, எந்தெந்த யந்திரங்களில் எந்தெந்த யந்திரங்களில் கோளாறு நடந்தது, எதனால் ட்ரஸ்ட் கிடைக்கவில்லை, எதனால் ட்ராக் நடந்தது, த்ரஸ்ட் செட்டிங் பிரச்சனையா, பைலட் கணிப்பு தவறா என்பதெல்லாம் இனிமேல்தான் தெரிய வரும் என்று தெரிவித்துள்ளார்.